உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமிசையில் படைத்தவரும் என்றும் முதன்மை எதிலும் முதன்மையாவரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போனவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழலுக்கும் பேரரச ராவணன் மகாராஜா வம்சத்தை உதித்தவரும் கருணைக்கண் படைத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தவருமாகிய சிம்மராசியில் உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். இந்த ஆவணி மாதத்தில் வரும் பதினான்கு ஒன்பது வரும் சுக்கிர பயிற்சி மிகவும் சுகானுபவமான ராஜயோகத்தை வர வாரி வழங்க ஆயத்தமாகிவிட்டது. நான் ரெடி, நீங்க ரெடியா? நான் ரெடி, நீங்க ரெடியா என்று சொல்லும் அளவுக்கு உங்கள் மூன்றுக்கும் பத்து கூடிய ஜீவனாதிபதியாகவும் முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் சிம்மம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் வீட்டில் வரும்பொழுது உங்களுக்கு ஆடம்பரங்கள் மிக போகுது. அக்டோபர் ஒன்பது வரை இருபத்தஞ்சு நாட்களில் உள்ள அந்த சுக்கிர பயிற்சினால் இந்த சிம்ம ராசிக்காரர்கள் நீண்ட நாள் கனவு நிறைவேறப் போகிறது. உங்களுக்கு மிகப்பெரிய பெரும் பணத்தொகை வந்து குவியப் போகுது. உங்களுக்கு மாபெரும் சபதனில் மிகப்பெரிய மாலை மரியாதையும் கூட கோபுரமும் கிடைக்கப் போகின்றன. மாணவர்களுக்கு உயர் படிப்பு படிக்கும் யோகமும் தாய் தந்தையினால் மிகப்பெரிய கிஃப்ட் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பெரும் பணத்தொகையும் குழந்தைகளுக்கு தாய் தந்தையரால் கிடைக்கப்படும் இந்த காலகட்டத்தில். மனைவழி ஆதாய ஸ்திரச்சொத்தும் இந்த சிம்மராசிக்காரருக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கப் போகிறது. பொதுவாகவே இவர் தன்னுடைய ஏழாவது ராசியை கும்பராசி உள்ள ராகுவையும் பார்க்கும்போது இந்த காலகட்டத்தில் ராகு பகவானை பார்க்கும் பொழுது எதிர்பாராத தனவரவு பணவரவு குபேர யோகம் பணக்கார யோகம் பால் பாக்கிய யோகம் மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகத்தை சுக்கிர பகவான் இந்த சிம்மராசிக்கு தரப்போகிறார். பொதுவாகவே ஆடம்பரம் என்று சொல்லக்கூடிய சம்பாத்திய வீடான சூரிய பகவான் வீடான அந்த சிம்மராசியில் சூரிய பகவான் வரும்பொழுது அவருடைய கேது பகவான் இணைந்த போது திரிக்கிரக உச்சபலம் என்ற விதியின்படி மூன்று சுக்கிரன் சேர்ந்து ஏழாம் வீட்டை பார்த்தார். கூட்டாளிகள் வல்ல வழி ஆதாயமும், தொழிலில் புதிய பங்கு தொழில் ஆதாயமும், புதிய தொழிலை தொடங்கக்கூடிய யோகமும், மனைவழி ஸ்திரச்சத்து யோகமும், மேலும் நல்ல கூட்டாளிகளால் நல்ல நண்பர்களால் ஆதாயமும் கிடைக்கப் போகின்றன. இவர்கள் தொழிலில் பங்குகளை மீண்டும் கிளை பிரான்ச்சஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனங்களையும் இந்த சிம்மராசிக்காரர்கள் இருபத்தஞ்சு நாட்கள் இந்த செப்டம்பர் பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்பது வரை கிளைகளை இப்போ நிறுவ போகிறாங்க இந்த சிம்மராசிக்காரங்க. ஏனெனில் பொதுவாகவே பணங்களை சுகபோகமாக வாரி வழங்குவதற்கு சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனே. மகாலட்சுமி அம்சம் பெற்ற சுக்கிர பகவான் எண்ணிலா செல்வ யோகத்தை ஒரு மனிதனுக்கு வாரி வழங்க ஆயத்தமாகி விடுவார். அதனால்தான் கிழமைகளில் வெள்ளிக்கிழமை விசேஷமானதும், கோரைகளில் சுக்கிர கோரை விசேஷமானதும், பணக்கட்டுகளை அள்ளிக்கு பதில் மகாலட்சுமி குபேரனுக்கு நிகர் எந்த ஒரு தெய்வம் இல்லை என்று சொல்லலாம். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான அனுக்கிரகப்பட்ட மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானத்துக்கு அதிபதியாக இருக்கும் சிம்மமும், பத்து என்ற ஜீவனத்துள்ளி அதிபதியாக இருக்கும் இந்த சிம்மராசிக்கு இரண்டு காரகத்தை பெற்ற இந்த சிம்மராசிக்கார சுக்கிர பயிற்சியால் மிகப்பெரிய தனயோகத்தை பெற போறாங்க. ஏனெனில் அங்கில் ஏழில் உள்ள ராகு பகவானை சுக்கிரன் பார்க்கும் பொழுது பணத்தொகை பெண்கள் வழி ஆதாயமும் நிறைய பேருக்கு கிடைக்கப் போகின்றது. சில புது நட்புகள் மூலமாக நல்ல ஆதாயமும் பண வழியும் கிடைக்கப்படும். சில வெளிநாட்டில் செட்டிலாகக்கூடிய ராஜயோகமும் கிடைக்கப்படுகிறது. ஏனெனில் வக்கரச்சனியினால் ஆதாயமும் தனவரமும் இந்த கால கிடைக்கக்கூடிய இந்த நேரத்தில் சுக்கிர பகவான் சேர்ந்து இவர்களை பார்க்கும்பொழுது ஜாக்பாட் என்று சொல்லக்கூடிய லாட்டரி யோகம் அடிக்கும். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் சிம்மராசிக்காரர்களுக்கு வரும் பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் இருபது ஜாக்பாட் லாட்டரி யோகம் புதையலோகம் கிடைக்கும். திடீரென்று அனாமத்தாக கட்டுக்கட்டாக சூட்கேஷனும் பணம் கிடைக்கும். சிலருக்கு தங்கங்களை வாங்கி குவியக்கூடிய நேரம் ஏற்படும். அவருடைய அங்கங்கள் எல்லாம் தங்கங்களால் மூடி மிகப்பெரிய பொன்னாபரண யோகத்தால் இந்த காலக்கடி சிம்ம ராசிக்காரர்கள் மாலை மரியாதையும் வளம் வர சென்றிடெல்லாம் சிறப்பு, சென்றெல்லாம் மகிழ்ச்சி, சென்ற புகழும் பேரும் புகழும் பெற்று பெருவாழ்வு பற்றி மாபெரும் சபையில் நடக்கும் மன்னவராய் மலர் வளம் வரப்போறாங்க. மன்னவனே வரலாமாம் என்று சொல்லும் பொழுது இவர் மன்னவனாக எங்கும் போற்றும் தென்னவனாக உலாவரும் நிலாவாக வரும் காலங்கள் இந்த காலகட்டங்களில் வரப்போகுது. சில சிம்மராசி காதலில் பச்சை அவருடைய காதலிகள் இவருக்கு பச்சை கொடி காட்டுவார்கள். ஏற்கனவே பல காலங்களாக இவர்கள் திருமணமாக ஆண் நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்களில் நல்ல அலைன்ஸ், ஆண்களால் தான் பெண்களுக்கு, பெண்களால் தான் ஆண் நல்ல அலைன்ஸ், நல்ல திருமண வரன்கள் கிடைக்கக்கூடிய நல்ல யோகம் கிடைக்கும். மனைவியால் ஆதாயமும் கிடைக்கும். பெண்களால் ஆதாயமும் அதிகம் அடையக்கூடியவர்களை இந்த சிம்ம ராசிக்காரர்கள். அந்த பிறகு மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் ஜெகத்தை ஆளும் யோகமும், பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் உலா சந்தோஷமாய் வாழும் நேரம், உத்திரம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் மிகவும் சுகானுபவமான நேரத்தை பெற்றுக்கொள்ளும் காலங்களும் இருபத்தஞ்சு நாட்களில் வருகின்றன. பொதுவாகவே சுக்கிர பகவான் ஒரு மனிதனை நினைத்தால் சாதாரண ஆண்டியையும் அரசனாக்கி விடுவார். அந்த வகையில் சுக்கிரன் ஒரு மனுஷனை சுகபோகத்தை கொடுத்து வீடு, வாகனம், தோட்டம் என்று சொல்லக்கூடிய அனைத்து சுகபோகங்களையும் பூமியில் கொடுத்து வாரி வழங்கி இவர்களை கோடா கோடியான குபேர தனத்தை கொடுத்து குபேர துல்லிய ராஜ யோகத்தை கொடுத்து இந்த காலகட்ட இருபத்தஞ்சு நாட்களுக்கு மிகப்பெரிய தனமந்தராய் மாற்றப் போகிறார். அரசியல் ஏற்கனவே சாதாரண தொண்டனாய் இருக்க மிகப்பெரிய பதவியும் கிடைத்து மிகப்பெரிய ராஜாங்க பதவி, ராஜயோக பதவியும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைத்து இந்த காலகட்டங்களில் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை இந்த சிம்ம ராசிக்காரர்கள் பெற போறாங்க. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொல்லும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு சூப்பர் ஸ்டார் என்று என்றால் சிம்ம ராசிக்காரர் தான் சொல்லலாம். ஏனெனில் காலபுருஷனுக்கு ஐந்து என்று சொல்வதற்கு யோகஸ்தானம் பூர்வஸ்தானத்து அதிபதியான சூரிய பகவானி காதலியான சுக்கிரனே இந்த சிம்மராசியில் வரும்போது சுகானுபவமான நல்ல யோகமும் தனவரமும் பணவரமும் பொருள் வரமும் குபேர யோகமும் பால்பாக்கியமும் கிடைத்து மிதவஞ்சி செல்வாக்கு யோகம் கிடைத்து இந்த சிம்மக்காசு ஆடம்பரமாய் மிக போறாங்க. வீட்டில் ஆடம்பர பொருள்கள் வாகன யோகம் மிக போகுது. ஏற்கனவே காரை வைத்து மாற்றி புது வாகனத்தை மாற்றக்கூடிய யோகமும் புதிய வீடு வாங்கக்கூடிய நேரமும் மனைவி மக்களுக்கு பொன்னாபரணத்தை வாங்கி குவியக்கூடிய நேரமும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அந்த வகையில் மகா பாக்கிய யோகம் பெற்ற மகா தனயோகம் பெற்ற பூமியில் ஸ்திரச்சொத்து யோகத்தை அதிகம் பெற்றவர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். ஏனெனில் இவர்களுக்கு நான்கு என்று சொல்லக்கூடிய சதுக்க செவ்வாய் பகவானே இவருக்கு ஒன்பதுக்குரியவராய் வரும்போது மண்மனை ஸ்திரச்சொத்து யோகத்தை பனிரெண்டு ராசிகளில் அளவுக்கு அதிகமாக பெறும் ஒரே ராசி என்றால் அது சிம்ம ராசிதான். ஏனெனில் செவ்வாய் பகவான் இவருக்கு சதுர்த்த கேந்திரத்துக்கு சுகஸ்தானத்தின் அதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் வரும் செவ்வாய் பகவானே இவர்கள் வாழ்க்கையை வாரி வழங்க வல்லவராய் இருக்கின்றார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன், அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் என்று சொல்லும் அளவுக்கு அள்ளி கொடுப்பதில் அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தை தருவதற்கு சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனே. அந்த வகை சுகத்தை தரக்கூடிய சுக்கிரன் உங்கள் ராசியிலேயே உட்கார்ந்து கொண்டு உங்களை ஆடம்பரம் மிக கூடிய மிகப்பெரிய மனிதராகவும் மிகப்பெரிய விவிஐபி நட்பு கிடைத்து மிகப்பெரிய தனயோகம் பெற்றவராகவும் அரசாங்க ஆதரவு கெட்டு பெருந்தனவரவு பெறுபவராகவும் சொந்தமாக தொழில் தொடங்க பெருந்தனத்தை நிதியை திரட்டக்கூடிய ஜீவனாதிபதியாகவும் சுக்கிர பகவான் வருகிறார். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த காலகட்டங்களில் சிம்மராசிக்காரர்கள் திரைப்படத்துறையிலும் கொடிகட்டி பறப்பார்கள். அரசியலில் உயர்ந்த ஸ்தானத்துக்கு வந்துடுவார்கள். இருக்கிறது கடன் வழக்கு வம்பு கோர்ட்டில் சாதகமாய் தீர்ந்து, ஏனெனில் இவருடைய தனாதிபதி புதன் பகவான் உச்சம் பெறும் காலத்தில் இவரும் சிம்ம ராசியில் வரும்போது சுக்கிரனும் புதனும் சேர்ந்து மிகப்பெரிய தனயோகம் பணயோகம் வாழ்ப்பாக்கிய கொடுத்து கிரிகித்திரக உச்சபலம் என்ற விதியின்படி கேது பகவான் சிம்ம ராசியில் வந்து இந்த ராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லிய கேந்திரத்தில் உள்ள ராகுவை பார்க்கும் பொழுது ராகு பகவான் ஏற்கனவே குபேர துல்லிய ராஜயோகம் காலபுருஷனுக்கு பதினொன்று உள்ள ராஜ ராகு பகவான் அளவுக்கு அதிகமான செல்வாக்கு யோகத்தை இந்த காலகட்டத்தை உழைக்காமல் தர ஆயத்தமாகிவிட்டார் ராகு பகவான். அந்த ராகு பகவானை குரு பகவானும் பார்க்கிறார். ஏற்கனவே ஒன்பதாம் பருவையா குரு பகவானும் பார்க்கிறார், சுக்கிர பகவானும் பார்க்கிறார். அந்த வகையில் இந்த இருபத்தஞ்சு நாட்கள் மிதமிஞ்சி செல்வாக்கு யோகம் பெற்று பெரும் தனம் திறம் திரண்ட சொத்துக்கு அதிபதியாக இருக்கும் ஸ்தாபனத்தை அதிக்கும் யோகம் பெற்றவராகவும் திரண்ட நிதி படைத்தவராகவும் மிகப்பெரிய விவிபியில் அவர்களுடைய யோகம் பெற்றவராக இருப்பார். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான். இன்னது கேள் தேசுபெறப்பட்டாரே அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர்தானே என்று புலிப்பாணி சுத்தர் போல கேந்திரம் என்று சொல்லக்கூடிய பெருத்த கேந்திர ஸ்தானமான ஏழாம் இடத்தில் ராகு கும்பத்தில் இருந்து அதை சுக்கிர பகவானு குரு பகவான் பார்க்கும்போது ராகு பகவான் மிகவும் துல்லிய ராஜயோகம் பெற்று இந்த சிம்ம ராசிக்காரர்களை இருபத்தஞ்சு நாட்களுக்கு இந்த மே இந்த செப்டம்பர் பதினான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் ஒன்பது வரை ஆட்பரியாத தனயோகத்தை வற்றாத செல்வ ஊற்றை கொடுத்து இந்த காலகட்டத்தை இவர் மிதமிஞ்சிய தனயோகம் படைத்து மிகப்பெரிய குபேர தனயோகத்தை இந்த சிம்மராசிக்காரர்களை பெறுவது உண்மை. இந்த காலகட்டங்களில் முடிந்தால் இவர் ஸ்ரீரங்கம் திருவாலயம் சென்று அங்க ரங்கநாத திருப்பாதம் பார்த்து ஓம் சுக்கிர பகவானே போற்றி என்ற ரங்கநாத திருப்பாதம் பார்த்து ரங்கநாதையும் சக்கரத்தாழ்வாரையும் வழிபட்டு வரும்பொழுது ராமானுஜரை வழிபட்டு போய் யோகம் பழக்கிட்டோம். மேலும் அருகிலுள்ள கும்பகோணம் அருகிலுள்ள திருக்கஞ்சனூர் சுக்கிர பகவான் ஆலயம் சென்று ஒரு வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரையை வழிபட்டு வெண்பட்டு சாலை சாஸ்தி சுக்கிரபகவானை வழிபட்டு யோகம் பழக்கிட்டோம். மேலும் இவர்கள் தினந்தோறும் இவர் சுக்கிரகோரையில் பசுமாற்றுக்கு அகத்துக்கீரை வாழைப்பழம் இனிப்பு பதாம் லட்டு கொடுத்து வழிபட்டு வரும்பொழுது யோகம் பல கிட்டும். மேலும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அல்லது தினந்தோறும் ஒரு வெள்ளிக்கிழமைகள் இரவில் ஒரு லட்டு வச்சு சுக்கிர பகவானை நினைத்து லட்சுமி தேவியை நினைத்து ஓம் ஸ்ரீம் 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 சௌமங்கல்ய தேவதே சௌபாகிய லட்சுமி மமோபாத்த சௌபாகியம் ஐஸ்வர்யம் ஆயுள்ளாரோக்கியம் குரு குரு வசி வசி ஸ்வாகா என்ற சுக்கிரபகவான் தனவசிய பணவசிய மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லி அந்த லட்டை நைவேத்தியம் பண்ணி இவர்கள் சாப்பிட்டு வரும்பொழுது இவர் வாழ்க்கையில் பொன்னாபரண யோகமும் குபேர யோகம் பெற்று மிகப்பெரிய தனவரவு பெற்ற நிதி பெற்றவராய் மாறப் போறாங்க. இந்த காலத்தில் சுக்கிர பகவானால் இந்த தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகத்தை இன்னும் இருபத்தஞ்சு நாட்களுக்கு பெற்று மிகப்பெரிய ராஜாவாய் என்றும் பூத்த ரோஜாவாய் அனைவருக்கு தெரிஞ்ச மன்னவராய் வர வருவது இந்த சிம்மராசிக்காரர்கள் உண்மை. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள் மிகவும் கோடீஸ்வர தனயோகப்பட்டில் வரும் ராசிகளில் முதல் தரமான ராசி சிம்ம ராசி. அதை இவர்கள் இந்த நாளை மறுநாள் வரும் புதன் பயிற்சியிலிருந்தும் சுக்கிர பயிற்சியிலிருந்தும் அக்டோபர் ஒன்பதுக்குள் பெற்றுக்கொண்டு அனைவரும் தந்துக்கூடிய விவிவி வந்து மிகப்பெரிய மன்னவராய் என்று போற்றும் தென்னவராய் உலகம் பெற்றும் உத்தமராய் வந்து தானு வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் சகாப்தம் படிக்கும் புதிய சாதனை நாயகர்கள் சிம்மராசிக்காரர்களே, சிம்மராசிக்காரர்களே, சிம்மராசிக்காரர்களே.